நீங்க இந்த சட்ட இந்த யூனிஃபார்ம் சிவில் கோட்ல மேரேஜ் பத்தியான ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே வந்து யாரை வந்து ஹிட் பண்ண போகுது? முஸ்லிம்களை மட்டும் ஹிட் பண்ண போகுது. ஏன்னா நீங்க வந்து பாலிகமியை வந்து ஒன்றும் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டீங்க, ட்ரைபல் விஷயத்துல நாங்க தலையிட மாட்டோம்னு சொல்லிட்டீங்க. அப்ப இது பேசிக்கலா இது என்னது? இது முஸ்லிம்களுக்கு எதிரான ஒரு சட்டம் தான். இவங்க லா கமிஷன் ஒன்று ஃபார்ம் பண்ணியிருந்தபோது அந்த லா கமிஷன் வந்து சொன்னாங்க, இது சரியான தருணம் இல்லை, இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடு கொண்டு வரதுக்கு இது சரியான தருணம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. உடனடியாக இவங்க என்ன சொல்லிட்டாங்க, அது வந்து ரிப்போர்ட்ல இல்லை, அது ஒரு அப்சர்வேஷன் தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. சட்டத்தின் வழியாகவே சட்ட மீறல்களை நடத்தி கொண்டிருப்பார்கள்ங்கிறதுனால இன்னைக்கும் வந்து இந்த common civil code, uniform civil code அப்படிங்கிறது வந்து சட்டத்தின் மூலமாக நம்ம கான்ஸ்டியூஷனை சொல்லி, கான்ஸ்டியூஷன் வந்து சொல்லியிருக்கு எல்லா மதங்களும் சமமாக நடத்தப்பட வேண்டும்னு, அந்த கொள்கையை மீறிடுவாங்க. ரொம்ப வெளிப்படையாக நாங்க வந்து மேல் ஜாதி என்று கருதப்படுபவர்களுக்கான அரசுன்னு சொல்லி இவங்ககிட்ட பல உதாரணங்கள் காட்டுவோம், வெளிப்படையா செய்யறாங்க.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் Meipada Pesu. இன்றைய சிறப்பு விருந்தினர் மரியாதைக்குரிய ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி, அரசியல் திறனாய்வாளர் திருமிகு G Balachandran IAS அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் மிஸ்டர் புன்னை வளவன். வணக்கம்.
சார், உத்தரகாண்ட் மாநிலத்தில் பாஜக ஆர் எஸ் எஸ் நூறாண்டு கால கனவு திட்டத்தில் ஒரு பகுதி அந்த மூன்றாவது விஷயத்தை நகர்த்தி இருக்கிறார்கள். ஆர்டிகல் த்ரீ செவன்டி முடிஞ்சிருச்சு, ராமர் கோயில் முடிஞ்சிருச்சு, யூனிஃபார்ம் சிவில் கோட் என்று அவர்களுடைய ஒரு விஷயத்தை நகர்த்தி இருக்கிறார்கள். சுதந்திர இந்தியாவில் முதல் முறையாக யூசிசி என்பது அமல்படுத்தப்படுகிறது. என்ன டிராஃப்ட் என்பதையே கூட வெளியில சொல்லாம பொத்தி பொத்தி பார்த்திருக்கிறார்கள். இது வந்து ஒரு குறிப்பாக இந்தியாவினுடைய பன்முகத்தன்மை, புளூரலிசம் அண்ட் டைவர்சிட்டிக்கு மிகப்பெரிய பேரிடியாக அமையும். இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள், அவர்கள் மத சிறுபான்மையினரோ மொழி சிறுபான்மையினரோ மற்ற எல்லா வகையிலும் அனைவருக்குமான ஒரு அச்சுறுத்தல் அப்படிங்கிற ஒரு பார்வையும் பார்க்கப்படுகிறது. இந்த பில் இன்றைக்கு டேபிள் ஆகி இருக்கிறது. உத்தரகாண்ட் முதலமைச்சர் செய்திருக்கிறார் புஷ்கர் சிங் தாமி அவர்கள். இந்த மூவை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இந்த யூனிஃபார்ம் சிவில் கோட் அப்படிங்கிறது நீங்கள் சரியாக சொன்ன மாதிரி அவங்களுடைய பேசிக் அப்ஜெக்டிவ்ஸில் ஒன்று. அவங்களுடைய பேசிக் அப்ஜெக்டிவ் என்ன, ஆர்எஸ்எஸ் உடைய பேசிக் அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ராமர் கோயில் கட்டணும், three seventy special status Kashmir கொடுத்தது வந்து ஒழிச்சிடணும், நாட்டில் யூனிஃபார்ம் சிவில் கோட் இருக்கணும். இப்போ இந்த நாட்டில் வந்து எண்பத்தி நாலு கோடி பேருக்கு வந்து உண்பதற்கு சரியாக வழி இல்லைன்னு சொல்லிட்டு இவங்க அஞ்சு கிலோ தானியம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறது ரொம்ப பெருமையாக சொல்கிறாங்க இவங்க. அப்போ அவங்களெல்லாம் வாழ வைக்கிறதுல இவங்களுடைய பேசிக் அப்ஜெக்டிவ் இல்லை. இவங்களுடைய பேசிக் அப்ஜெக்டிவ் இந்த மூணு தான். இந்த மூணுல இப்போ யூனிஃபார்ம் சிவில் கோடுக்கு வந்திருக்காங்க. இந்த யூனிஃபார்ம் சிவில் கோட்லேயும் வந்து என்ன செஞ்சுருக்காங்க, ட்ரைபல் ஏரியாவுக்கு இது அப்ளிகபிள் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ட்ரைபல் ஏரியாவில் வந்து பாலியாண்ட்ரி அப்படிங்கிற சிஸ்டம் வந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. அதாவது ஒரு பெண் பல பேரை மணந்து கொள்ளும். திரௌபதி வந்து அஞ்சு பேரை கல்யாணம் பண்ணால, அது பின்னாடி அவங்க அதுக்கு வந்து ஒரு புராண கதை, துரோணாச்சாரியரை கொல்லணுங்கிறதுக்காக வேண்டி, துரோணாச்சாரியை கொல்லும் வல்லமை மிகுந்த ஒருவனுடைய மணந்து கொள்ளும் மணந்து கொள்ளும் ஒரு மகள் எனக்கு வேண்டும் திரௌபதி வந்து துருபதன் வந்து தவம் பண்ணா அதெல்லாம் சொல்லுவாங்க.
ஆனா உண்மை என்னன்னா அந்த காலத்துல அப்படி ஒரு வழக்கம் இருந்தது. இன்னும் ட்ரைபல் சமுதாயத்துல சில ஏரியாஸ்ல இந்த மாதிரி வழக்கம் இருக்கு. ஒரு பெண் வந்து பல ஆடவரை மணந்து, நான் சின்ன குழந்தையா இருந்தபோது அஞ்சு வயசு ஆறு வயசுல நம்ம தமிழ்நாட்டுல ஒரு குறிப்பிட்ட குடும்பத்துல வந்து மூணு குடும்பத்துல மூத்தவர் மட்டும் கல்யாணம் பண்ணிக்குவார். அதுக்கு அதுக்கு அது கீழே வந்து சகோதரர்கள் இருந்தாங்கன்னா அவங்க எல்லாருக்கும் வந்து இந்த ஒரு பெண் தான் மனைவியா இருப்பாங்கன்னு சொல்லி இருந்தது. நாள் போக்கில் அது போயிருச்சு. இப்போ பாலியாண்ட்ரி வந்து ஒரு பெண் பல பேரை மணந்து கொள்வது, பாலிகமி அப்படிங்கிறது ஒரு ஆண் பல பேரை மணந்து கொள்வது. இந்த ஒரு ஆண் பல பேரை மணந்து கொள்வதுங்கிறத ஹிந்து மேரேஜ் ஆக்ட்ல ஏற்கனவே தடை பண்ணியாச்சு. பலதார தடை சட்டம் வந்துருச்சு. அதை பத்தி எம்ஜிஆர் கூட ஒரு தடவை நான் ஏன் பிறந்தேன்னு கட்டுரை எழுதியிருப்பார். ஏன்னா அவருடைய மனைவி உயிரோடு இருக்கும்போதே ஜானகி அம்மாளை வந்து திருமணம் செய்யணும்னு சொல்லிட்டு அவர் வந்து தீர்மானிச்சிருந்த போது இந்த தடை சட்டம் வந்த உடனே அவர் அதை பத்தி ரொம்ப குறை, நான் கொடுத்த வாக்கு நிறைவேறாம போயிருவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசு கஷ்டப்பட்டார் அப்படின்னு சொல்லி அவர் எழுதியிருக்காரு. ஆக இந்துக்கள்ல வந்து இன்னைக்கு பலதார மணம்ங்கிறது தடை செய்யப்பட்டு விட்டது. எங்க இருக்கு? முஸ்லிம்ஸை மட்டும் இருக்கு. அப்போ நீங்க இந்த சட்ட, இந்த யூனிஃபார்ம் சிவில் கோட்ல மேரேஜ் பத்தியான ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே வந்து யாரை வந்து ஹிட் பண்ண போகுது? முஸ்லிம்களை மட்டும் ஹிட் பண்ண போகுது. ஏன்னா நீங்க வந்து பாலிகமியை வந்து ஒன்றும் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டீங்க, ட்ரைபல் விஷயத்தில் நாங்கள் தலையிட மாட்டோம்னு சொல்லிட்டீங்க. அப்ப இது பேசிக்கலா இது என்னது? இது முஸ்லிம்களுக்கு எதிரான ஒரு சட்டம் தான். இப்போ மற்ற விஷயங்கள்லாம் இருக்கு. பால்ய விவாகத்தை வந்து ஏற்று பண்ண போறாங்க. இன்னும் நீங்க சொன்ன மாதிரி டிராஃப்ட் இன்னும் நமக்கு தெரியல. இந்த டிராஃப்ட் பார்த்ததுக்கு அப்புறம் தெரியும் இவங்க எதெல்லாம் பண்ணி பண்ண போறாங்கன்னு சொல்லி. இன்னைக்கு டிராஃப்ட் கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து அதில் வெளியில வந்ததுன்னா அந்த விவரங்கள் வரும். பால்ய விவாகத்தை தடை பண்றதுன்னா அது நிச்சயமா சரியான ஒரு செயல், சந்தேகமே கிடையாது. மேரேஜபிள் ஆக்ட் என்ன அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணணும் அப்படிங்கிறது சரிதான். அப்படின்னு அந்த சிதம்பரம் கோயிலில் வந்து பால்ய விவாகம் நடைபெற்றதுன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு வழக்கெல்லாம் பதிவு பண்ணாங்க. நம்ம ஆளுநர் தேவையில்லாமல் அங்கே போய் குட்டையை குழப்பிக்கிட்டு இருந்தார் அப்படின்னு பார்த்தோம். உண்மைக்கு மாறான தகவல்கள் எல்லாம் கசிய விடப்பட்டனன்னு நம்ம செய்தி கேள்விப்பட்டோம். அதெல்லாம் தப்பு, அதெல்லாம் தடுத்து நிப்பாட்டணுங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே மாதிரி பெண்ணுக்கும் வந்து ஜீவனாம்சம் தரணுமா, அதுக்கப்புறம் சொத்து உரிமை வேணுமா, இது எல்லாம் இதுக்கு வந்து நீங்க யூனிஃபார்ம் சிவில் கோடு கொண்டு வந்தது இல்லை. இதுக்குன்னு தனியாக சட்டம் இயற்றியிருக்கலாம். பெண்களுக்கான உரிமைகள்னு தனியாக சட்டம் இயற்றிருக்கலாம். அதை யாரும் அப்ஜெக்ட் பண்ண போறதில்லை. இன்னொன்று பாருங்க, இவங்க என்ன சொல்றாங்க, டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் கான்ஸ்டியூஷன் ஒன்று இருக்கு. கான்ஸ்டியூஷன் வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸும் இருக்கு, டைரக்டிவ் பிரின்சிபல்ஸும் இருக்கு. டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் எதனால வந்தது? சில அடிப்படை உரிமைகள் மக்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். ஆனால் நம்ம கான்ஸ்டியூஷன் பண்ணும்போது கான்ஸ்டியூஷன் கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியில் யார் இருந்தாங்க? எக்ஸ்ட்ரீம் ரைட் இருந்தாங்க, எக்ஸ்ட்ரீம் லெஃப்ட் விங் இருந்தாங்க, mild right wing, mild left wing, இப்படிலாம் எல்லாரும் இருந்தாங்க. பலதரப்பட்ட மக்களும் இருந்தாங்க. அதில் வந்து ரெண்டு பேர் வந்து ரொம்ப தீர்மானமாக இருந்தாங்க. அம்பேத்கர், டாக்டர் அம்பேத்கரும் ஜவஹர்லால் நேருவும் ரொம்ப தீர்மானமாக இருந்தாங்க. நம்ம சொசைட்டி வந்து ஒரு ரேஷனல் சொசைட்டியாக, சயின்டிஃபிக் சொசைட்டியாக இருக்கணும், மூட நம்பிக்கைகள் எதுவுமே இல்லாத ஒரு சொசைட்டியாக வரணும் அப்படின்னு நினைச்சாருன்னா கான்ஸ்டியூ கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியில் உருவான கான்ஸ்டியூஷன் வந்து அப்படிப்பட்ட ஒரு கான்ஸ்டியூஷனாக வர்றதுக்கு முயற்சி பண்ணாங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு கான்ஸ்டியூஷன்ல வந்து என்ன செய்யணும்? ஒரு யூனிஃபார்ம் சிவில் கோடு வந்து இருக்கணும். நிஜம்தான், இந்தியாவில் வந்து எல்லாருமே ஒரு காலத்தில் ஒத்துக்கணும். So the state should endeavour to bring uniform civil code அப்படின்னு சொல்லி இருக்கு ஒரு டைரக்டிவ் பிரின்சிபல்.
ஸ்டேட்டுங்கிறது வந்து நாடு, நாடுங்கிறத இதுல வந்து கான்ஸ்டியூண்ட் லாங்குவேஜ்ல இருந்து ஸ்டேட்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்டேட்னு சொல்றது யாரு? வெறும் லெஜிஸ்லேச்சர் கிடையாது, சட்டமன்றம் மட்டும் கிடையாது. ஸ்டேட்டுங்கிறது மூன்று பிரிவுகளையும் உள்ளடக்கியது. சட்டமன்றம், நிர்வாகம், அடுத்து வந்து நீதித்துறை. இந்த மூணும், the executive, the judiciary and the legislature, இந்த மூணு சேர்ந்ததுதான் ஸ்டேட்டு. அப்ப ஸ்டேட் should endure போது இந்த மூணுமே வந்து இதற்கான முயற்சிகளை ஈடுபடணும் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயம். இவங்க லா கமிஷன் ஒன்று ஃபார்ம் பண்ணியிருந்தபோது அந்த லா கமிஷன் வந்து சொன்னாங்க, இது சரியான தருணம் இல்லை, இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடு கொண்டு வர்றதுக்கு இது சரியான தருணம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. உடனடியாக இவங்க என்ன சொல்லிட்டாங்க, அது வந்து ரிப்போர்ட்ல இல்லை, அது ஒரு அப்சர்வேஷன் தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதாவது ஏதாவது ஒண்ணு சார், ஒரு இவர் சீஃப் ஜஸ்டிஸ் வந்து என்ன சொன்னாரு, சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் இவங்களெல்லாம் தேர்ந்தெடுக்கிறதுக்கு இது ஒரு வெளிப்படைத்தன்மை இருக்கணும், அதனால நீங்க வந்து இப்போதைக்கு இதை பத்தி எந்த விதமான சட்டமும் இல்லை, அதனால நீங்க என்ன பண்ணுங்க, அப்படி ஒரு சட்டம் கொண்டு வர்ற வரைக்கும் பிரதம மந்திரி, அதுக்கப்புறம் தலைமை நீதிபதி, சுப்ரீம் கோர்ட்டுடைய தலைமை நீதிபதி, எதிர்கட்சி தலைவர், இந்த மூணு பேர் கொண்ட ஒரு குழு வந்து இவ இவங்களெல்லாம் அப்பாயிண்ட் பண்ணலாம் அந்த சட்டம் வர்ற வரைக்கும் அப்படின்னு சொன்னாரு. உடனடியாக வந்து இவங்க என்ன பண்ணாங்க, சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. சட்டத்துல என்ன கொண்டு வந்தாங்க, பிரதம மந்திரி, அவரால் தேர்ந்தெடுக்கப்படும் ஒரு மந்திரி, அப்புறம் வந்து எதிர்கட்சி தலைவர், இந்த மூணு பேரும் சேர்ந்துதான் தலைமை தேர்தல் ஆணையர் மற்றவங்களை நியமிப்பாங்கன்னா டூ தேர்ட் மெஜாரிட்டி ஏற்கனவே அவங்களுக்கு வந்துருச்சு, அரசுக்கு வந்துருச்சு. அதுவும் பாருங்க, பிரதம மந்திரி இப்ப appointments committee of the cabinet ஒன்று இருக்கு. இப்ப நாங்கெல்லாம் ஜாயின்ட் செக்ரட்டரி, அடிஷனல் செக்ரட்டரி, செக்ரட்டரிலாம் போகும்போது எங்க ஃபைல் வந்து அப்ரூவ் பண்றது appointments committee of the cabinet. அந்த அப்பாயின்மெண்ட்ஸ் கமிட்டி ஆஃப் the கேபினெட்ல யார் இருக்காங்க? ரெண்டு பேர் இருக்காங்க, பிரைம் மினிஸ்டர், ஹோம் மினிஸ்டர். அதை தவிர அந்த சம்பந்தப்பட்ட மினிஸ்டர், எல்லா அப்பாயின்மெண்ட்டும் பிரைம் மினிஸ்டரும் ஹோம் மினிஸ்டரும் அப்ரூவ் பண்ணணும். இப்ப இதுல வந்து நீர்வளத்துறையில வந்து ஒரு அதிகாரி அனுப்பணும்னா அந்த நீர்வளத்துறை அமைச்சரும் அதை அப்ரூவ் பண்ணணும். இந்த மூணு பேர் இருக்கணும். ஆனா பிரைம் மினிஸ்டரும் ஹோம் மினிஸ்டரும் கம்பல்சரி, ஹோம் மினிஸ்டர் மாற்ற முடியாது. ஆனா இன்னைக்கு வந்து எப்படி ஆயிருச்சு, பிரைம் மினிஸ்டர் அவரால் தேர்ந்தெடுக்கப்படும் ஒரு அமைச்சர். அப்ப பிரைம் மினிஸ்டருக்கே இப்ப சந்தேகம் இருக்கு, நம்ம ஹோம் மினிஸ்டர் சொல்லி போட்டு நாளைக்கு ஹோம் மினிஸ்டர் நம்ம சொல்றது ஏத்துக்கலாம் போனா கஷ்டம் வந்துருங்கனால எனக்கு ஆமாம் சாமி போடும் ஒரு அமைச்சர், அதுக்கப்புறம் எதிர்கட்சி தலைவர். இந்த மூணு பேர்ல வந்து கன்சல்டேஷன் is not concurrence ஏற்கனவே சொல்லிட்டாங்க. கலந்து ஆலோசிப்போம் என்றால் அனைவருமே சம்மதிக்க வேண்டும் என்று பொருள் அல்ல அப்படின்னு சொல்லியாச்சு. அப்ப டூ டூ தேர்ட் மெஜாரிட்டி இதை பாஸ் பண்ணிடலாம்ல. அதே மாதிரி இவங்க சட்டத்தின் வழியாகவே சட்ட மீறல்களை நடத்தி கொண்டிருப்பார்கள்ங்கிறதுனால இன்னைக்கும் வந்து இந்த common civil code, uniform civil code அப்படிங்கிறது வந்து சட்டத்தின் மூலமாக நம்ம கான்ஸ்டியூஷனை சொல்லி, கான்ஸ்டியூஷன் வந்து சொல்லியிருக்கு எல்லா மதங்களும் சமமாக நடத்தப்பட வேண்டும்னு, அந்த கொள்கையை மீறிடுவாங்க. அடுத்து இவங்க என்ன சொல்றாங்க, டைரக்டிவ் பிரின்சிபலை பத்தி பேசுறாங்க. இது டைரக்டிவ் பிரின்சிபல் இருக்கே, அதுதான் நாங்க செய்ய வர்றோம், எதுக்கு நீங்களும் அப்போஸ் பண்றீங்கன்னு சரி சொல்றாங்க. நான் கேட்கிறேன், இந்த டைரக்டிவ் பிரின்சிபல் இது செக்ஷன் ஃபார்ட்டி ஒன் ஷெட்யூல் ஃபோர்ல வந்து இருக்கு. இது வந்து ஆர்டிகல் தேர்ட்டி சிக்ஸ்லேருந்து ஃபிஃப்டி ஒன் வரைக்கும் part four of the constitution அதில் வந்து இருக்கிறது தான் டைரக்டிவ் பிரின்சிபிள். நான் ஏற்கனவே சொன்னேன், எதுக்காக டைரக்டிவ் பிரின்சிபிள் வந்தது? ரைட் டு ஒர்க் அப்படிங்கிறது வந்து ஒரு ஃபண்டமெண்டல் ரைட்டாக இருக்குன்னு வைங்க, நாட்டில் எல்லாருக்கும் வேலை கொடுக்கணும். அப்போ அதுக்கெல்லாம் அப்போசிஷன் வந்தது. அப்போ இதை ஒரேடியாக மறந்துடக்கூடாதுங்கிறதுக்காக டைரக்டிவ் பிரின்சிபிளாவது வைப்போம் அப்படின்னு சொல்லி இதை டைரக்டிவ் பிரின்சிபலாக வச்சாங்க. இப்படித்தான் டைரக்டிவ் பிரின்சிபிள் தேர்ட்டி சிக்ஸ்லேருந்து ஃபிஃப்டி ஒன் வரைக்கும் இப்படித்தான் வந்தது. அதில் ஒரு மூணு மட்டும் வாசிக்கிறேன், ஒரு நா நாலு மட்டும் வாசிக்கிறேன். அது ஒன்று போட்டிருக்கு, right to adequate means of livelihood for all citizens. வாழும் அனைத்து இந்திய குடிமக்களுக்கும் சரியான, தேவையான, போதுமான வாழ்வாதாரங்களை கொடுக்க வேண்டும். இது ஒரு நாட்டுடைய கடமை, ஒரு அரசாங்கத்துடைய கடமை. அதை டைரக்டிவ் பிரின்சிபலா ஒன்று சொல்லியிருக்காங்க. இன்னொன்று, equitable distribution of natural resources of the community for the common good. இங்க உள்ள ரிசோர்சஸ் அத்தனையும் ஈக்விட்டபிளா டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். நீங்க இங்க என்னென்ன ரிசோர்ஸ் எல்லாம் இருக்கோ, இப்ப நமக்கு வந்து நீர் வளம்ங்கிறது வந்து ஹைடல் ப்ராஜெக்ட்ங்கிறது வந்து சில மாநிலங்கள்ல மட்டும் இருக்கு. நம்ம இதுல வந்து நம்ம தமிழ்நாட்டுல வந்து இந்த காற்றாலைகள் ரொம்ப இருக்கு. இது மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொன்று இருக்கு. அவங்கவுங்க கிரியேட் பண்ணி அவங்களே யூஸ் பண்ணிக்கிட்டோம்னு கிடையாது. காமன் குட்டுக்கு அப்ப அந்த இதுக்குள்ள கூட அந்த மாநிலத்துல கூட நீங்க வந்து இந்த மாதிரி காற்றாலை மூலம் மின்சாரம் டிஸ்ட்ரிபியூ ஜென்ரேட் பண்ணீங்கன்னா அது மின்சாரத்தை சில பேருக்கு மட்டும் கொடுக்கக்கூடாது, காமன் குட்டுக்காக கொடுக்கணும் அப்படின்னு ஒரு டைரக்டிவ் பிரின்சிபல் இருக்கு. அடுத்தது prevention of concentration of wealth and means of production. சொத்து சில பேரிடம் மட்டும் குவியக்கூடாது, உற்பத்தி திறன் சில பேரிடம் மட்டும் குவியக்கூடாது, இது பரவலாக்கப்பட வேண்டும். இதுதான் தி இன்டகிரேட்டட் குரோத் அப்படின்னு சொல்லி சொல்றோமே, அந்த குரோத்துக்கான வழி. இது ஒரு டைரக்டிவ் பிரின்சிபலா இருக்கு. அடுத்து முக்கியமானது equal pay for equal work for men and women. இன்னைக்கு கூட கட்டட தொழிலாளர்கள் வந்து ஆண்களுக்கு கிடைக்கிற சம்பளம் பெண்களுக்கு கிடைக்கிறது இல்லை, ஒரே வேலையை தான் பண்றாங்க ரெண்டு பேரும். இப்ப பெண்களுக்காக செய்யறோம் பெண்களுக்காக செய்யறோம் அப்படின்னு சொல்லி இவங்க சொன்னாங்கன்னா, பெண்களுக்காக இதெல்லாம் இருக்கே, இதைத்தான் அவங்க முதல்ல செஞ்சிருக்கணும். அதை விட்டுட்டு பெண்களுக்காக செய்யறோமாக்குன்னு சொல்லிட்டு நீங்க முஸ்லிம்களுக்கு எதிராக தானே செய்றீங்க இதுல, அது ரொம்ப தெளிவா தெரியுதே. அப்போ நாட்டு பிளவுபடுத்துறீங்க, கான்ஸ்டியூஷன் பேரை சொல்லியே கான்ஸ்டியூஷனை ட்விஸ்ட் பண்றீங்க, அதுதான் நடக்குது. It's very unfortunate.
Very unfortunate அப்படிங்கிற ஒரு கமெண்ட்டை கொடுத்துருக்கிறீங்க. இன்னைக்கு இந்த பில்லை சப்மிட் பண்ணுவதற்கு முன்பாக கான்ஸ்டிடியூஷன் எடுத்துக்கிட்டு சட்டமன்றத்திற்கு அந்த முதலமைச்சர் போகிறாருங்கிறத பார்க்கிறோம். அவர் பில்லை சப்மிட் பண்ணும் பொழுது, டேபிள் பண்ணும் பொழுது ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த பாஜகவினரும் உள்ள கொக்கரிக்கக்கூடிய அந்த விஷயத்தையும் பார்க்கிறோம். எல்லாருக்கும் யூனிஃபார்ம் அப்படின்னும் பொழுது ஜெய் ஸ்ரீராம் என்பது யூனிஃபார்ம் கோஷமாக ஒரே நாடு ஒரே கடவுள்னு கொண்டு வர வேண்டும் என்பதற்கான ஒரு குறியீடா அதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதுவே ஒரு ஹிப்போக்ரைசியா இருக்கீங்களே சார்.
ஆமாங்க, கர்நாடக தேர்தல் சமயத்துல இந்த நாட்டுடைய பிரதம மந்திரி என்ன சொன்னாரு? ஜெய் ஸ்ரீ ஹனுமான்னு சொல்லிக்கிட்டே போய் ஓட்டு போடுங்கன்னு சொன்னார். இதை விட கேவலம் என்ன இருக்கு? அவரே அப்படி சொல்லும் பொழுது அரசு எவ்வழி அவ்வழி மக்கள்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப எல்லாரும் அதை ஃபாலோ பண்றாங்க. ரொம்ப தவறு. இந்த நாடு எல்லோருக்கும் சொந்தமானது. இப்போ இவர் வந்து பாரதியார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் அந்நேரமே போய் சேர்ந்தார். அவர் வந்து இந்த நாடு சுதந்திரம் அடையும் கனவு கண்டார். கனவு காணும்போது ரெண்டு விஷயம் சொன்னார். எப்படி இந்த நாட்டை இந்த நாட்டு சுதந்திரத்தை போற்றி பாதுகாக்கணும். ஏன்? தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசா, இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் கருக திருவுளமோ அப்படின்னு சொல்லி கேட்டார். அடுத்து இந்த நாடு விடுதலை ஆகும்போது நம்ம என்ன செய்யணும்? சந்தோஷப்படுவோம். சந்தோஷப்பட்டா என்ன செய்வோம்? ஒரு பரதநாட்டியம் ஆடுவோமா? சாஸ்திரிய சங்கீதம் பாடுவோமா? அவர் அப்படிலாம் சொல்லல. ஆடுவோமே, பள்ளு பாடுவோமே, நாம் ஆனந்த சுதந்திரம் அடைத்து விட்டோம் என்று. அதாவது this is common man's freedom. பறையரோடு இங்கு தீயர் புலையருக்கும் விடுதலை, பரவரோடு குறவருக்கும் மறவருக்கும் விடுதலை, நாம் இருக்கும் நாடு நமது என்பதறிந்தோம், இது நமக்கே உரிமையாம் என்பதறிந்தோம், இந்த பூமியில் எவர்க்கும் இனி அடிமை செய்யும் அப்படின்னு சொல்லி பாடினார். அப்படிப்பட்ட கனவுதான் நம்ம நாட்டுடைய விடுதலை பற்றி, நம்முடைய குடியரசு பற்றின கனவு, மெய்ப்பட வேண்டிய கனவு அதுதான். ஆனா இன்னைக்கு இவங்க செய்யறது எல்லாமே எப்படி இருக்கு? எவ்வளவு பிரிக்க முடியுமோ அவ்வளவு பிரிச்சு போய்கிட்டே இருக்காங்க. ரொம்ப வெளிப்படையாக நாங்க வந்து மேல் ஜாதி என்று கருதப்படுபவர்களுக்கான அரசுன்னு சொல்லி இவங்ககிட்ட பல உதாரணங்கள் காட்ட முடியும். வெளிப்படையா செய்யறாங்க. ரொம்ப சுருக்கமா ஒரே ஒரு உதாரணம் சொல்லுவோம். இந்த எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் சொல்லி பத்து பெர்சன்ட் கொடுத்தாங்க. இந்த பத்து பெர்சன்ட் இவர் பிரதம மந்திரி அடிக்கடி ரெண்டு சொல்றாரு, இந்த நாட்டுல ஏழைங்கிற ஒரு ஜாதி மட்டும்தான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, நான் அந்த பிற்பட்ட வகுப்பு அதை மறந்துடாதீங்க அப்படின்னு ஒன்னுட்டே சொல்றாரு. இது ரெண்டு செல்ஃப் கான்ட்ரடிக்ட். ஏழைங்கிற ஒரே ஜாதி தான் இருக்குன்னா பிறகு நீங்க பிற்பட்டுறா முற்பட்டுறான்னு யாருக்கு என்ன கவலை? நீங்க சொல்றீங்க ஏழைன்னு ஒரு ஜாதி, அப்ப அதை பத்தி மட்டும் தானே பேசணும். அப்ப சந்தர்ப்ப சமயம் வாய்க்கும் போதெல்லாம் நான் பிற்பட்டவன்னு சொல்லி ஒரு இதை போட்டுறாரு, ஒரு கொக்கியை தூக்கி போட்டுறாரு. சரி, இந்த எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் வந்து they are not socially or educationally backward, only economically backward. அப்போ இவங்களுக்கு கட் ஆஃப் பாயிண்ட் வந்து யூபிஎஸ்சி எக்ஸாம்பிள் எதுவாக இருக்கணும்? மெரிட்ல பாஸ் பண்ணி வர்றாங்கன்னு சொல்றோம்ல, ரிசர்வேஷன் இல்லாம, அதுதான் இவங்களுக்கு கட் ஆஃப் பாயிண்டா இருக்கணும். இப்போ கட் ஆஃப் பாயிண்ட்ல இவங்களுக்கு எது இருக்குன்னா, யூபிஎஸ்சில இருந்து எனக்கு கிடைச்ச தகவல் எதா இருக்குன்னா, எஸ்சி எஸ்டிக்கு கட் ஆஃப் பாயிண்ட் இருக்கே, அதை விட கீழான கட் ஆஃப் பாயிண்ட் இவங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்போ இது மூலம் என்ன செய்ய நினைக்கிறாங்க? இவங்களே வந்து எஜுகேஷனலி they are not பேக்வேர்டுன்னு சொல்லிட்டு அப்புறம் எங்கிருந்து வந்துச்சு இந்த எஜுகேஷன் பேக்வேர்ட்னஸ்? அடுத்து பத்து பெர்சன்ட் கொடுத்துருக்காங்க ரிசர்வேஷன் இவங்களுக்கு. இப்போ அறியப்பட்ட தகவல்கள் மூலமா மேல் ஜாதி, அதாவது எஸ்சி எஸ்டி ஓபிசி இல்லாதவங்க இந்த நாட்டில் வந்து பத்து விழுக்காடுல இருந்து பதினஞ்சு விழுக்காடு இருக்காங்க. அது சில பேர் பத்துங்கிறாங்க, சில பேர் பன்னெண்டுங்கிறாங்க, சில பேர் பதினஞ்சுங்கிறாங்க. பதினஞ்சுன்னே வச்சுக்கோ, பதினைந்து விழுக்காடு மக்களுக்கு முதல்ல எஸ்சி எஸ்டிக்கு ரிசர்வேஷன் கொடுக்கும்போது எஸ்சிக்கு ஃபிஃப்டீன் பர்சன்ட், ஏன்னா அவங்க பாப்புலேஷன் பெர்சன்டேஜ் வந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட் இருந்தது. S T population percentage seven and half percent இருந்தது.
ஓபிசி பாப்புலேஷன் பெர்சன்டேஜ் ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் இருந்துச்சு அந்நேரம். ஆனா அவங்க ஜட்ஜ்மெண்ட்ல என்ன சொன்னாங்க சுப்ரீம் கோர்ட்டு? இல்ல ஒரு ஐம்பது பெர்சென்டாவது மெரிட்டுக்கு இருக்கணும், அதனால ஓபிசிக்கு வந்து அவங்க ஐம்பத்தி ரெண்டு பெர்சன்ட் இருந்தாலும் ரிசர்வேஷன் இருபத்தி ஏழு பெர்சன்ட் தான் கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, இப்ப அப்படி சொல்லிட்டு அந்நேரம் என்ன சொன்னாங்க? ரிசர்வேஷன் ஐம்பது பெர்சன்ட்டுக்கு மேலே இருக்கவே கூடாதுன்னாங்க. இந்த எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷனுக்கு பத்து பர்சன்ட் கொடுத்தீங்களே, போச்சே ரிசர்வேஷன் அறுபது பர்சன்ட்டுக்கு ஐம்பத்தொன்பது புள்ளி அஞ்சு பர்சன்ட் வந்துருச்சு. இதை எந்த எந்த கோர்ட்டும் கண்டுக்கல, அரசாங்கம் கண்டுக்கல, யாருமே கண்டுக்கல. சரி, அடுத்து பதினைந்து விழுக்காடுன்னே வச்சுக்கோ, இந்த இது எஸ்சி எஸ்டி ஓபிசி இல்லாதவங்க பதினைந்து விழுக்காடு மக்களுக்கு நீங்க பத்து விழுக்காடு ரிசர்வேஷன் கொடுத்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடு உள்ள மக்களுக்கு நீங்க வந்து என்ன கொடுத்துருக்கணும்? குறைஞ்சது முப்பத்தேழு விழுக்காடு கொடுத்துருக்கணும். குறைஞ்சது இருபத்தேழுல இருந்தது நீங்க கூட்டியிருக்கணும்ல, கண்டிப்பா கூட்டியிருக்கணும்ல, கூட்டலை. இதுல இருந்து என்ன தெரியுது? இவங்களெல்லாம் பத்தி நாங்க கவலைப்பட மாட்டோம், நாங்க வந்து முற்பட்டவர்கள் என்று கருதப்படுகிற ஜாதியை பத்தி மட்டும்தான் கவலைப்பட ஓப்பன் பண்ணிட்டீங்களா? இதுக்கு மேல என்ன ஆதாரம் வேணும்? அப்ப இந்த அரசு வந்து எல்லோருக்குமான அரசா இல்லை, முற்பட்ட ஜாதியை சேர்ந்தவங்கள கஷ்டப்படணுங்கிறது நியாயம் கிடையாது. அவங்களுக்குன்னு சொல்லி வசதிகள் செஞ்சு கொடுக்கணும், ப்ரொபோர்ஷனேட்டா இருக்கணும்ல. அப்படி இல்லை இல்ல, அது எதை காமிக்குது? பார்லிமெண்ட்ல வந்து மினிஸ்டர் வந்து சொல்றாரு, குரோத் ஸ்ட்ராட்டஜி தான் எங்க ஸ்ட்ராட்டஜி பொருளாதாரம் முன்னேறுவதற்குங்கிறாரு. குரோத் ஸ்ட்ராட்டஜிங்கிறது என்னது? எஃப்டிஐ எவ்வளவு வந்துச்சு, எத்தனை சீ போர்ட்டு கட்டணும், இது துறைமுகம், எத்தனை ஏர்போர்ட்டு கட்டணும், எந்த அளவுக்கு ஜிடிபி வந்து பெருசாச்சு, இதையெல்லாம் காமிக்கிறது வந்து குரோத் ஓரியன்டேஷன். இன்னொன்று இருக்கு, ஹியூமன் நீட்ஸ் சென்டர்டு டெவலப்மெண்ட் ஒன்று இருக்கு. அது என்னது? கிராமப்புறங்கள்ல வந்து சாலைகள் சரியா இருக்கா, கிராமப்புறத்துல சுகாதார நிலையங்கள் சரியா, கிராமப்புறத்தில் உள்ள மாணவனுக்கு கொடுக்கப்படுகின்ற கல்வி அதனுடைய தகுதி நகர்ப்புறங்களில் பெருநகர் மாநகர்களில் உள்ள கல்வி அளவிற்கு தரமானதாக இருக்கின்றதா, இது எல்லாத்தையும் பார்க்கறது தான் ஹியூமன் நீட் சென்டர்டு ஸ்ட்ராட்டஜி. இவங்க அது தேவையில்லைன்ட்டாங்களே, குரோத் ஓரியன்டேஷன். அப்போ என்ன ஆகும்? இப்போ ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ரெண்டாயிரத்தி பதினாலுல இவங்க பதவிக்கு வரும்போது உங்களுக்கு வந்து ஒரு லட்ச ரூபா வருமானம் இருந்துச்சு, எனக்கு வந்து ஒரு கோடி ரூபா இருந்துச்சுன்னு சொல்லி வைங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அல்லது உங்களுக்கு அஞ்சு லட்சம் இருந்துச்சு வைங்க, எனக்கு ஒரு கோடி இருந்துச்சு. இந்த அஞ்சு லட்சம் உங்களுக்கு வந்து பத்து லட்சம் ஆயிடுச்சு. என்னுடைய ஒரு கோடி வந்து இப்போ வந்து பத்து கோடி ரூபாய் ஆயிடுச்சு. உங்களுடைய அஞ்சு லட்சம் பத்து லட்சம் ஆச்சே, அதில் வந்து வருஷத்துக்கு இன்ஃப்ளேஷன் எட்டு பெர்சன்ட்னு வைங்க, பத்து வருஷத்துல எண்பது பர்சன்ட் இன்ஃப்ளேஷன். அப்படின்னா உங்க பத்து லட்சத்துல உங்க எட்டு லட்சம் அஞ்சு லட்சத்துல நீங்க எதை வாங்க முடிஞ்சதோ அதைத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எட்டு லட்சத்துல வாங்க முடியும். அப்போ உண்மையிலேயே உங்களுக்கு முன்னேற்றம் ரெண்டே ரெண்டு லட்சம் தான்.
அஞ்சு லட்சம் பத்து லட்சம் ஆனதுக்கப்புறம். எனக்கு எனக்கு ஒரு கோடியிலேருந்து பத்து கோடி ஆச்சு. நான் எவ்வளோ முன்னேறிட்டேன்? கனவுல காண முடியாத அளவுக்கு முன்னேறிட்டேன். ஆனால் இந்த நேஷனல் இது இருக்குல்ல, ப்ரொடக்ட் ஜிடிபி இருக்குல்ல, அதில் வந்து என்ன சொல்லுவோம் நம்ம? முதல்ல வந்து ஆவரேஜ் என்னவா இருந்தது? ஒரு கோ எனக்கு ஒரு கோடி, உங்களுக்கு அஞ்சு லட்சம். அப்போ ஐம்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சமா இருந்தது. இன்னைக்கு எனக்கு பத்து கோடி, உங்களுக்கு பத்து லட்சம். அப்படின்னா அஞ்சு கோடி ஒரு லட்சமா இருக்கு. நேஷனல் ஆவரேஜ் கூடிடுச்சே. நீங்க எங்க முன்னேறினீங்க? நான் தானே முன்னேறினேன். இதுதான் உண்மை. இந்த லேபர் மினிஸ்ட்ரி, இவங்களுடைய ஒன்றிய அரசு கீழே இருக்க லேபர் மினிஸ்ட்ரி வந்து என்ன சொல்லியிருக்காங்க? இந்த பத்து வருஷத்துல நான் அக்ரிகல்ச்சரல் ப்ரொஃபஷன்ல வில்லேஜில் இருக்காங்கல்ல, அவங்க இந்த லேபரர்ஸ், இந்திய இந்திய அரசு, இந்திய நாட்டுடைய மொத்த லேபரர்ல முப்பத்தைந்து விழுக்காடு அவங்க. அந்த முப்பத்தைந்து விழுக்காடுக்கு வந்து இன்கம் நில், இன்கம் வளர்ந்தது, வளர்ச்சி வந்து நில், ஜீரோ. விவசாயத்தில் உள்ளவங்களுக்கு எவ்வளவு வந்திருக்கு? நாலுல இருந்து ஐந்து விழுக்காடுக்கு உள்ள வந்திருக்கு. இந்த ரெண்டும் இல்லாத மற்றவங்க இருக்காங்கல்ல, நம்மள மாதிரி consultant, banker, professor, government officer, அங்கே எம்ப்ளாய்மெண்ட்டு, இங்கே எம்ப்ளாய்மெண்ட்டு, இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எவ்வளோ வளர்ந்துருக்கு? நாற்பத்தேழு பர்சன்ட் வரும், முப்பத்தேழு பர்சன்ட் முப்பத்தேழு பர்சன்ட் வளர்ந்துருக்கு. அப்போ கிராமப்புறத்தில் உள்ள முப்பத்தைந்து விழுக்காடு, மொத்த தொழிலாளர்களில் முப்பத்தைந்து விழுக்காடு உள்ளவர்களுக்கு வருமானம் உயரவே இல்லை. விவசாயத்தை அடிப்படையாக கொண்டவர்களுக்கு நாலுல இருந்து அஞ்சு பர்சன்ட் மட்டும் உயர்ந்திருக்கு. மற்றவங்களுக்கெல்லாம் முப்பத்தஞ்சு பர்சன்ட் உயர்ந்திருக்குன்னா இங்க எங்க இன்கம் பேரிட்டி இருக்கு? இதெல்லாம் இவங்களுக்கு தெரியாதா? இவங்களுடைய பத்து வருஷ ஆட்சியுடைய சாதனை தானே இது. ஏன் இப்படி வந்தது? இதையெல்லாம் பத்தி கேள்வி கேட்டோம். இந்த மாற்றத்தை கொண்டு வந்த மந்திரவாதிகள் யார் அப்படிங்கிற கேள்வி ஏன் வரல? வந்திருக்கணும்ல. அதனால இவரு ஜெய் ஸ்ரீராம்னு அவங்க சொன்னாங்கன்னா அதுல எந்த அதிசயமும் இல்லை. அவங்களுக்கு தெரிஞ்சதை மற்ற எல்லாருமேலையும் திணிக்க பார்க்குறாங்க. நான் பல தடவை சொல்லியிருக்கேன், ஏர் இந்தியா வந்து இவங்க பதவிக்கு வந்தோம்னா, ஏர் இந்தியா இவங்களுக்கு கீழே இருந்தபோது, அரசு நிறுவனமாக இருந்தபோது திடீர்னு ஒரு ஆர்டர் போட்டாங்க, இனிமேல் ஏர் இந்தியாவில் வந்து வெஜிடேரியன் சாப்பாடு தான், நான்வெஜ் கிடையாது. என்னுடைய கேள்வி எல்லாம், உங்களுக்கு வெஜிடேரியன் சாப்பாடு பிடிக்கும் சரி, நான் டிக்கெட் பணம் கொடுத்து தானே டிக்கெட் வாங்குறேன், அப்போ எனக்கு பிடிச்ச சாப்பாட்டை நான் ஏன் சாப்பிடக்கூடாது? உங்க வெஜிடேரியன்ஸை ஏன் மேல எதுக்கு திணிக்கிறீங்க? இதுதான் தப்பு. The imposition of your faith, your belief on the other person. இது எந்த அளவுக்கு போயிடுச்சு? நயன்தாரா அந்த பொண்ணு வந்து ஒரு சினிமாவில் நடிக்க, அந்த சினிமாவில் வந்து ஒரு பிராமண பொண்ணு வந்து ஷெஃபாக போகுது. அப்போ அந்த நான்வெஜ் எல்லாம் இது சமைக்கணும்னு சொல்லி வரும்போது ஒரு டைலாக் அந்த பொண்ணு வந்து சொல்லுது, ராமரே வந்து மாம்சம் சாப்பிடலையான்னு ஒரு டைலாக் வந்துச்சான். நான் அந்த படம் பார்த்ததில்லை, நியூஸ் பேப்பர் ரிப்போர்ட் மட்டும்தான் எனக்கு தெரியும். உடனடியாக அந்த பொண்ணு, ப்ரொடியூசரு, டைரக்டரு எல்லாரு மேலேயும் எஃப்ஐஆர் போட்டு ஓ ஓடிடில இருந்து இவங்க வந்து நெட்ஃபிளிக்ஸ் வந்து அந்த பணத்தை தூக்கி விட்டு படத்தை தூக்கி விட்டாங்க. தெரியும், அந்த படம் சரியா ஓடல, அவ்வளவு தூரத்துக்கு பிரமாதம் ஓடல. இப்ப என்ன சொல்ல வர்றாங்க இவங்க, இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். வால்மீகி ராமாயணத்துல சொல்லியிருக்காங்க, ராமன் வந்து மாம்சம் சாப்பிட்டிருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. இவருக்கு வசிஷ்டருக்கே முயல் கறி கொடுத்தாங்கன்னு சொல்லி அந்த காலத்துல எல்லாம் எழுதி வச்சிருக்காங்க. அப்ப அந்த காலத்துல வந்து எல்லாருமே நான்வெஜ் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப நான்வெஜ் சாப்பிட்றதுனால ஒருத்தர் பாவியும் கிடையாது, நான்வெஜ் சாப்பிட்றதுனால ஒருத்தர் வந்து புண்ணிய ஆத்மாவும் கிடையாது. அப்போ ராமர் வந்து நான்வெஜ் சாப்பிட்ட ராமரை நீ நான்வெஜ் ராமர் சாப்பிட்டாருன்னு சொன்னதுக்கு வந்து எஃப்ஐஆர் போடுறாங்கன்னா, இது வரைக்கும் என் மேலேயும் உங்க மேலேயும் தான் அவங்களுடைய உணவு பழக்கத்தை திணிச்சாங்க. இப்போ ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி மேலேயே திணிச்சிட்டாங்க. ராமச்சந்திரமூர்த்தி நீ நான்வெஜ் சாப்பிட்டு இருந்தாலுமே நான் உன்னை வெஜிடேரியன் சாப்பிட்டாதான் சொல்லுவேன். இதை விட கீழ்த்தனம் கேவலம் என்ன இருக்க முடியும்? இப்படிப்பட்டவங்ககிட்ட வேற எதுவும் எதிர்பார்க்க முடியும்? ஜெய் ஸ்ரீராம் தான் சொல்லுவாங்க.
ராமராஜ்யத்தில் ராமர் எப்படி இருக்க வேண்டும் என்பதையே பாஜகவும் ஆர் எஸ் எஸ் முடிவு செய்யக்கூடிய ஒரு சூழலுக்கு வரும்னு ராமரும் கூட நினைத்து பார்த்திருக்க மாட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குங்க சார்.
ஆமா.
உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.